மன்னிப்பு வெங்காயம் எல்லாம் கேட்க முடியாதுன்னா நான் சொல்றேன் இந்த மன்னிப்பு வெங்காயம் எல்லாம் கேட்க முடியாதுன்னா அவன் எல்லாம் ஒரு ஆளு அவ மன்னிப்பு கேட்க சொன்னான்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை சொல்றாரு பொதுவா இந்த காரங்களுக்கு குசும்பு அதிகம்னு சொல்லுவாங்க நீங்க நம்ம அண்ணாமலை பிரஸ் மீட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அடிக்கடி அந்த நக்கல் பிடிச்ச அண்ணாமலை வெளியே வந்துட்டு வந்துட்டு போவாரு யாருடைய மனசும் நோகாத மாதிரி கலாச்சிட்டு போயிட்டே இருப்பாரு அது ஸ்டாலினா இருந்தாலும் சரி உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி திமுக இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் எம்பிகளா இருந்தாலும் சரி பங்கம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு சரி நாம இந்த மேட்டருக்கு வரலாம் முதல்ல அண்ணாமலை ஏராசா மன்னிப்பு கேட்கணும் இந்த பிஆர்ஓ நட்ராஜன் நடராஜன் மன்னிப்பு கேட்க சொன்னா அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணுமா அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும்னா முதல்ல அண்ணாமலை முன்னெடுத்து வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்யின்னு ஆதாரத்தோட நிருபிங்க ஞானசேகரின் விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்களை பத்தி ஒழுங்கா பேசுறதுக்கு வக்கு கிடையாது ஞானசேகரின் விவகாரத்துல யார் யாரெல்லாம் என்னென்ன தப்பு பண்ணிருக்காங்க எந்த நேரத்துல என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ஆதாரத்தோட முன்னெடுத்து வைக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா அண்ணாமலை அவர்கள் கையில இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு அவர் கையிலேயே ஏகப்பட்ட ஆதாரங்களை வச்சிட்டு இருக்காரு ஒவ்வொரு முறையும் திமுக அரசு இந்த விவகாரத்துல தப்பு பண்ணும் பொழுது அவங்க என்ன தப்பு பண்றாங்க அப்படின்ற விவகாரத்தை ஆதாரத்தோட எடுத்து போடுறாரு அவருடைய முகத்தெரிய கீழ்ச்சி தொங்க விடுறாரு நீங்க அவ்வளவு பெரிய யோகியவானா இருந்தா யோகிய சீகாமணியா இருந்தா அண்ணாமலை இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் தப்பா பேசுறாரு இங்க இத மாதிரி நடக்கவே இல்லை அப்படின்றத சொல்லுங்களா பாக்கலாம் அதுக்கான ஆதாரத்தை எடுத்து போடுங்களா பாக்கலாம் அதையே

அடிமை கட்சிகள் திமுக எங்களுடைய கலைஞர் உருவாக்க கட்சி சுயமரியாதை கட்சி கரியார் கொள்கைகள் தப்பு பண்றவங்க பயப்படுத்த யாருக்கும் அடிப்படையுன்னு தேவையில்லை பயப்பட அவசியமும் கிடையாது எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமா சந்திப்போம் நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே ஒரு டயலாக பேசிட்டே இருப்பாரு அடிக்கடி அந்த ஒரே டயலாக தான் பேசிட்டே இருப்பாரு நான் அப்பவும் சொன்னேன் நான் இப்பவும் சொல்றேன் இதுக்கப்புறமாவும் சொல்லுவேன் எனக்கு ஈடினாலும் பயம் கிடையாது மோடினாலும் பயம் கிடையாது நான் யாரை பார்த்தும் பயப்படவே மாட்டேன் எங்களுடைய திமுக யாரை பார்த்தும் பயப்படவே பயப்படாது நாங்க யாருக்கும் அடி மாட்டோம் அப்படின்ற இந்த ஒரு டைலாக்க தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாலும் பேசிட்டே இருப்பாரு எந்த மேடைக்கு ஏறினாலும் சரி எந்த பிரஸ் மீட்ல எந்த கேள்வியை கேட்டாலும் சரி வார்த்தை மாறாம எழுத்து பிழை இல்லாம இந்த ஒரே டைலாக தான் மாத்தி மாத்தி பேசிட்டே இருப்பாரு சலிக்காம எப்படிதான் இந்த ஒரே டைலாக இவர் எல்லா இடத்துலயுமே பேசுறாரோ சத்தியமா தெரியலங்க எனக்கு ஈடினாலும் பயம் கிடையாது மோடினாலும் பயம் கிடையாது அப்ப இன்னொரு டைலாக் சொல்லுவாரு என்ன டைலாக் அது ஆஹ் எனக்கு மடியில கனம் இல்லை அதனால என்னுடைய வழியில பயம் இல்லை அந்த அதிரடியான பேச்சு எல்லாம் இப்ப என்ன ஆச்சு அப்படிப்பட்ட துணிச்சல் மிகுந்த பேச்சுகள் எல்லாமே இப்ப திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்க போச்சு பயமா எனக்கா நபர் அப்படின்ற மாதிரி ஜாலியா எல்லா இடத்துலயுமே பேசிட்டு சுத்திட்டு இருந்தாரு தெரிச்சு ஓடுறாரு அப்படி இந்த பிரஸ் மீட்ல அந்த ஊபி ஊடகவாதி திரு உதயநிதி ஸ்டாலின் கிட்ட என்ன கேள்வியை கேட்டாரு நாங்க தமிழகத்துக்கு தேவையான எல்லா நிதியுமே கரெக்டா தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா அந்த விவகாரத்தை திமுக அரசு உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்க பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி மதுரையில அமித்ஷா அவர்கள் பேசின அந்த விஷயத்தான் இங்க கேள்வியா கேக்குறாரு அந்த ஒரு கேள்விக்குதான் பதில் சொல்ல முடியாம நம்மளுடைய உதநிதி சாலை அவர்கள் தெரிச்சு ஓடி போறாரு இந்த கேள்வியில பதில் சொல்ல முடியாம போறதுக்கு அப்படி என்ன இருக்குன்னு தெரியல அமித்ஷா அவர்கள் அப்படி தவறான ஏதாச்சும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாருன்னா திரு உதயநிதி அவர்கள் தைரியமா அந்த ஒரு கேள்வியை எதிர்கொண்டிருக்கலாம் பட் அமித்ஷா அவர்கள் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட்க்கு இவங்களால பதில் சொல்ல முடியல ஏன்னா அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடியது உண்மைதான் உண்மையான கருத்து தான் உண்மையான பாயிண்ட் தான் அப்படிங்கறது திமுகவினருக்கே நல்லாவே தெரியுது திரு உதயநிதி சாமி அவர்களுக்கே நல்லாவே தெரியுது இந்த வீடியோ பார்த்த பொதுமக்கள் மற்றும் நம்முடைய நெட்டிசன்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இடினா பயம் கிடையாது மோடினா பயம் கிடையாது ஆனா அமித்ஷா அள்ளு விட்டுறோம் அப்படின்ற மாதிரி கலாச்சிட்டு வராங்க ஒரு வகையில அவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்தானது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அமித்ஷா அவர்கள் இப்பேற்பட்ட மனிதர் என்ன மாதிரியான விஷயங்கள் அவர் பண்ணிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியுமே உள்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு பொறுப்பு அமித்ஷா அவர்களை தேடி போகல நான் தான் உள்துறை அமைச்சரா இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டு அந்த பொறுப்ப வாங்கியிருக்காரு அந்த மனுஷனுக்கு யார எப்போ எப்படிலாம் செய்யணும்னு நல்லாவே தெரியும் முன்னாள் உள்துறை அமைச்சராக இருந்த திரு பா சிதம்பரம் அவர்கள் அவர் கையில அந்த ஒரு பவர் பொழுது மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் என்னெல்லாம் பண்ணிருக்காரு அமித்ஷா அவர்கள் கையில அந்த ஒரு பவர் வந்ததுக்கு அப்புறமா அமித்ஷா சிதம்பரத்துக்கு என்ன பண்ணாரு பா சிதம்பரத்துடைய நிலைமை எப்படி இருந்தது திகார் ஜெயில நூறு நாட்களுக்கும் மேலாக பா சிதம்பரம் இருந்தாரு அந்த விஷயம் எல்லாம் திமுக காரங்களுக்கு வந்து போகுமா இல்லையா நம்ம திமுக காரங்களாம் பாத்தீங்கன்னா வாயில நல்லா வடைய சுடுவாங்க இந்த வாய் வாய்சொல் வீரர்கள்னு சொல்லுவாங்க பாருங்க அந்த வாய் வாய்சொல் வீரர்கள் அப்படின்ற ஒரு பட்டம் நம்ம திமுக இருக்குதான் பர்ஃபெக்டா பொருந்தோம் ஆனா நம்ம அமித்ஷா அவர்கள் அப்படியா கிடையாது அமித்ஷா பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அதனாலதான் அமித்ஷா குறித்தான ஒரு கேள்வியை கேட்ட உடனேயே துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் இப்படி திருச்சி ஓடி போறாரு இதை தொடர்ந்து திமுக ஆபாச பேச்சாளர்கள்ல முக்கியமான ஒரு நபரா இருக்கிறவர் தான் ஜிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவன் ரீசெண்டா பேசின ஒரு வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன் இந்த ஒரு வீடியோ போதுங்க இந்த ஒரு வீடியோ போதோ பெண்களை இந்த திமுக எப்படி பார்க்கறாங்க பெண்களை எப்படி மதிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும் அதனால நேரம் தாய்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க நான் விட்டா விடிய விடிய பேசுவேன் கேட்கறதுக்கு நீங்களும் ரெடி அவங்க வீட்டுக்கு போனா மேட்ரு ஆகாது அவங்க வீட்டுக்கு போனா மேட்ரு ஆகாது அவங்க வீட்டுக்கு போனா மேட்ரு ஆகாது போனமுனால் எங்கிட்டேயே போனான்னு கேட்குற ஆள்லாம் இருக்கிறாங்க அங்கே ஆமாம் சும்மா இருக்கிற ஆளாக தான் பிரச்சனை இல்லை கொஞ்சம் முளைச்சிட்டு தட்டை கட்ட தூக்கி போட்டு படுத்துடுவாங்க கொஞ்சம் சுதி கூட்டுற ஆளாக தான் வம்பு ஏண்டா அந்த பெண்கள் நீ பேசாத பாக்குறதுக்காடா வராங்க ஏதோ திமுகவை பிடிச்சு போய் ஒரு சில பெண்கள் இந்த அரசியல் கூட்டத்துக்கு வராங்க அந்த பெண்களை பார்த்து இப்படியாடா பேசுவ இப்படியாடா கொச்சையா பேசுவ ஜிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதை சாதிக்கு இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க இத மாதிரி ஆபாசமா பேசக்கூடிய ஆபாச பேச்சாளர்களா இருக்காங்க ஏன் பெண்கள் கூட இருக்காங்க ஆபாச பெண் பேச்சாளர்கள் கூட திமுக இருக்காங்க இதுங்கள மாதிரியான ஆட்களுக்கு இங்கீதம்னா என்னன்னே தெரியாது சுத்தமா தெரியாது பப்ளிக் பிளேசஸ்ல எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற காமன் சென்ஸ் இதுங்களுக்கு எல்லாம் சுத்தமா கிடையாது இவனை மாதிரி ஆபாச பேச்சாளர்களை ஏன் திமுக இன்னமும் வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல திமுகல பேசுறதுக்கு ஆட்கள் இல்லையா அந்த காலத்துல எல்லாம் பேசி பேசி பேசிதான் இந்த திமுகன்ற கட்சியை வளர்த்தாங்க ஆனா இப்ப பாருங்களேன் திமுக மீட்டிங்ல பேசுறதுக்கு ஆட்களே இல்ல இவனை மாதிரி கொச்சையா அசிங்க சிங்கமா காதல ரத்த வர மாதிரி பேசக்கூடிய நபர்களை தான் வச்சிட்டு இருக்காங்க எந்த மீட்டிங் போனாலும் இவனை கூட்டின்னு போயிடுறாங்க இவனை பேச விட்டுறாங்க இந்த லட்சணத்துல திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு மேடையில இவனை பயங்கரமா புகழ்ந்து இவனுக்கு சால்வெல்லாம் போட்டு மரியாதை எல்லாம் கொடுக்குறாரு சார் என்ன சார் இப்படி எல்லாம் பண்றீங்க உங்க பொதுக்கூட்டத்துக்கு பப்ளிக் கூட்டத்துக்கு வரக்கூடிய பெண்களை இவன் இப்படி அசிங்க சிங்கமா பேசுறான் கொச்சையா பேசுறான் அந்த பெண்கள் இருக்கும்பொழுதே இவ்வளவு ஆபாசமா பேசாம பேசுறான் இவனுக்கு நீங்க இந்த அளவு மரியாதை கொடுக்குறீங்க இதுல திமுகவினர் தம்பட்ட வேற அடிப்பாங்க இந்த பெண் சுதந்திரம் பெண் பெண்களுக்கான கல்வி இதெல்லாத்தையுமே கொடுத்தது திராவிடம் தான் திராவிட மாடல் தான் இந்த திமுக தான் அப்படின்ற மாதிரி தம்பட்டம் அடிப்பாங்க இது மாதிரி பொதுக்கூட்டங்கள்ல பெண்கள் இருக்கும் பொழுது ஆபாசமா பேசுறதுதான் பெண்களுக்கு நீங்க தரக்கூடிய மரியாதையா ஆ இதுதான் நீங்க பெண்களுக்கு தரக்கூடிய மரியாதையா அது சரி திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி அவர்களும் இதே மாதிரி தானே கொச்சியா பேசினாரு ஒரு அமைச்சரா இருந்தவரு அப்படிலாம் எல்லாம் பேசும்பொழுது இவன் யாரு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யாரு இவன் ஆபாசமா பேசுறதுக்கு தானே இருக்கான் இந்த திமுக மேடைகள்ல ஆபாசமா பேசுறதுக்குன்னே தானே இவனை வச்சிருக்கீங்க இவன் மேல திமுக என்ன நடவடிக்கை எடுத்துட போறாங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இவன் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க எத்தனை முறை இந்த கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க எத்தனை முறை ஒரு முறை கிடையாது ரெண்டு முறை கிடையாது மூணு முறை கிடையாது பல முறை நீங்க ஜஸ்ட் கூகுள்ல போயிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுக இருந்து நீக்கம் அப்படின்ற மாதிரி போடுங்களேன் எத்தனை நியூஸ் வரும் பாருங்க அதுவும் என்னென்ன வருஷத்துல வருதுன்னு பாருங்க அத்தனை முறை அவனை கட்சியை விட்டு நீக்கி இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவனை கட்சியில சேர்த்துறீங்க அவனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே செஞ்சு தரீங்க அதனாலதான் அவன் தொடர்ந்து இது மாதிரி ஆபாசமா பேசிட்டே இருக்கான் எப்பொழுதும் எதிராசன் வடி என் இதய தொழுதால் இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிரே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா ஏகரமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் பிரபல ஈமு கோழி போர் டுவெண்ட்டி நடிகர் திகா திமுகவின் கொத்தடிமை சத்யராஜனுடைய மகள் திவ்யா சத்யராஜ் இருக்காங்க இல்லையா அவங்க ரீசண்டா ஒரு வீடியோவை விட்டுருக்காங்க தாவைக்கா தலைவர் திரு விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு சில பாயிண்ட்டுகள்லாம் சொல்லி அவங்க அந்த வீடியோவை போட்டிருக்காங்க அந்த வீடியோவை டைம் பார்க்கும்போது ஏதோ நம்ம சத்யராஜ் தான் நிறைய முடிய வச்சுக்கிட்டு புடவெல்லாம் கட்டிட்டு பொம்பளை வாய்ஸ்ல மிமிகரி எல்லாம் பண்ணி பேசுறாரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு கொஞ்சம் உத்து பாக்கும்போது இது மனுஷன் தெரியலையே ஒருவேளை வீடியோவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்புறம் இன்னும் கொஞ்சம் உத்து பாக்கும்போது தெரிஞ்சுது அட இது நம்ம ஈமு கோழி சத்ராஜ் மகள் திவ்யா அட ஆமாப்பா அவங்க அவங்க அவங்கதான்ப்பா இப்படி பேசிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது அவங்க தாவேக்கா தலைவர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு சில பாயிண்ட் சொல்லிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் அந்த ஒரு வீடியோவை பாத்துருங்க அதுக்கப்புறமா பாயிண்ட் பை பாயிண்ட் பாயிண்ட் பை பாயிண்ட் நாம அவங்களுக்கு பதடிய தரலாம் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம் நம்ம திமுக கவர்மெண்ட் மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க பெட்ரோல் விலை குறைப்பு இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இன்னொயிருக்கா அப்பம் நாற்பத்தி எட்டு காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் கட்டணமில்லா மகளிர் பேருந்து மாவட்டம் தோறும் டைடல் பார்க் இப்படி சொல்லிட்டே போலாங்க மக்களுக்கு என்ன பண்ணனும்ங்கற தெளிவு திமுக மட்டும் மட்டும்தாங்க இருக்கு பாஜக போன்ற பலவீனமான கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பத்தி எந்த ஒரு புரிதலும் இல்ல அ குட் லீடர் இன்னொரு விஷயம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அண்ணா மீது எனக்கு எந்த ஒரு பர்சனல் விரோதமும் கிடையாது நான் ஒரு அரசியல்வாதியா தான் அவர் கேள்வி கேட்கிறேன் எதிர்கட்சியில இருக்கிற பெண்களுக்கும் உங்க கட்சியில் இருந்து வெளியே வந்த பெண்களுக்கும் உங்க தொண்டர்கள் ஆசிட் வீசுவேன்னு மிரட்டியிருக்காங்க இது அந்த பொண்ணோட அம்மா ஒரு சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க உங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இல்லைங்கண்ணா ஒரு கட்சியோட தலைவரா நீங்க இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணனும் An efficient politician should focus on people and not on power. Thank you. தமிழக எது மக்களுக்காக திமுக அரசு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா அப்படி என்ன நல்ல நல்ல திட்டங்களை திமுக அரசு கொண்டு வந்திருக்கு அதையும் அந்த அக்காவே இந்த திவ்யா சத்யராஜ் அக்காவே ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க பெட்ரோல் விலை குறைப்பு இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் கட்டணமில்லா மகளிர் பேருந்து இந்த அக்கா மாவட்டம் தோறும் டைடல் பார்க் அப்புறமா மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவு திமுகவுக்கு மட்டும்தான் இருக்காமா மத்த எந்த கட்சிக்குமே கிடையாதா பாஜக மாதிரியான கட்சிகளுக்கும் சுத்தமா கிடையாதாமா இந்த வீடியோல நீங்க சொன்ன அந்த எட்டு பாயிண்ட் இருக்கு இல்லையா அந்த எட்டு பாயிண்டுமே ஸ்டிக்கர் தான் ஸ்டிக்கர் தான் அதை எதையுமே திமுக அரசு கொண்டு வரல அது எல்லாமே மத்திய அரசு கொண்டு வந்தது மத்திய அரசுனுடைய பெயரை இவங்க மறைச்சி தமிழ்ல அந்த திட்டங்களுக்கு பெயரை மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியா அவங்க இந்த பெட்ரோல் விலை டீசல் விலை குறைப்போம் சொல்லியிருந்தாங்க அப்படி இந்த திமுக அரசு எப்போ பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்ணாங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் எப்ப நீங்க பெட்ரோல் விலையை கம்மி பண்ணுவீங்க எப்ப நீங்க டீசல் விலையை கம்மி பண்ணுவீங்கன்னு முன்னாள் நிதியமைச்சர் திரு பி கே ஆர் அவங்ககிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னாரு கம்மி பண்ணுவோம் எப்போ பண்ணுவோம்னு சொல்லுவோமா நாங்க பண்ணும்போது போது பண்ணுவோம் அப்படின்ற தான் சொல்லியிருந்தாரு ஆனா நீங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுக்கும் பொழுது என்ன சொல்லி கொடுத்திருந்தீங்க பத்தி எல்லாம் பேசாம எவ்வளவு அழகா மத்திய அரசு திட்டங்களுக்கு இவங்க அடித்த ஸ்டிக்கரை கொண்டு வந்து இந்த அக்கா இங்க பேசுறாங்க பாத்தீங்களா இல்லம் தேடி கல்வி இதுவும் மத்திய அரசு கொண்டு வந்ததுதான் அப்புறம் மக்கள் தேடி மருத்துவம் இந்த திட்டம் ஒரு ஃபெயிலியர் திட்டம் இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறமா திமுகவினர் இந்த திட்டம் குறித்து என்னெல்லாம் பேசினாங்க எப்படி எல்லாம் advertisement பண்ணாங்க ஒரு சில தினங்கள்ல இந்த திட்டம் எப்படி failure போச்சு அப்படின்றத இந்த மக்களே பார்த்தாங்க அந்த மக்கள் தேடி மருத்துவம் அது எப்பேற்பட்ட ஃபெயிலியரான திட்டம் அப்படின்றத தயவு செய்து கொஞ்சம் போய் பாருங்கக்கா அது எதுவுமே பாக்குறது கிடையாது ஆஸ் அ doctor இருந்துகிட்டு எப்படிக்கு அப்படி நீங்க பச்சையா போய் சொல்றீங்க எப்படி உங்களால மட்டும் இப்படி புழுக முடியுது ஃபர்ஸ்ட் இந்த அக்கா இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை போடுவதற்கான காரணம் என்னன்னா முன்னாள் தாவேக்கா நிர்வாகியா இருந்த வைஷ்ணவி அவர்கள் தாவேக்காவை விட்டு அங்கிருந்து திமுகவுக்கு தாவி போனாங்க அதுக்கப்புறமா தாவேக்கானுடைய தொண்டர்கள் ஒரு சில பேர் அந்த வைஷ்ணவிய மிரட்டுறாங்க திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிதான் இந்த அக்கா இப்படிப்பட்ட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அதுவும் என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லாம கண்டதையும் ஒளறி வச்சிருக்காங்க இப்போ அந்த தாவேக்கா தொண்டர்கள் மிரட்டுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க அந்த மேட்டருக்கு வருவோம் அந்த வைஷ்ணவி தாவே தாவேக்கால் இருக்கும் பொழுது உங்க கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் திமுக தொண்டர்கள் சோ கால்டு ஊபிஸ்கள் அந்த பொண்ணை என்னெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா எவ்வளவு கேவலமா அருவறுப்பால அந்த பொண்ணை விமர்சனம் பண்ணியிருக்காங்க தெரியுமா இந்த மேட்ரு உங்களுக்கு தெரியுமா சத்யராஜாக்கா சாரி சாரி திவ்யா சத்யராஜாக்கா அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் வரைக்கும் உங்க ஊபீஸ்கள் உங்களுடைய கட்சி தொண்டர்கள் ட்விட்டர் ஸ்பேஸ்ல ஷேர் பண்ணிருக்கானுங்க அப்போலாம் நீங்க எங்க போனீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சரி அதெல்லாம் விடுங்க உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் மீது எத்தனை பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு எத்தனை வழக்குகள் இருக்கு உங்க கட்சியை சேர்ந்த பெண்களே உங்க கட்சிக்காரங்களுக்கு எதிராக எல்லாம் பேசியிருக்காங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க நடு ரோட்ல உட்காந்து தர்ணாலா பண்ணியிருக்காங்க தெரியுமா தெரியாதா இந்த அண்ணா நகர் யூனிவர்சிட்டி விவகாரத்துல அந்த மெயின் அக்யூஸ்ட் யாரு அந்த ஞானசேகரன் யாரு அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் குறித்து நீங்க ஏதாச்சும் வாய தொடர்ந்து பேசுனீங்களா பொள்ளாச்சி சம்பவத்தை விட ரொம்ப ரொம்ப மோசமான சம்பவங்கள் உங்க கட்சியை சேர்ந்தவங்க பண்ணிருக்காங்கன்ற மாதிரியான செய்திகள் வந்ததே அப்பல்லாம் நீங்க எங்க காப்போனீங்க மன வளர்ச்சி இல்லாத ஒரு பெண் குழந்தைய வீட்டுல அடைச்சு வச்சு அவ்வளவு கொடூரமா பாலியல் துன்புறுத்தல் செஞ்சிருக்காரு உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தரு அந்த விவகாரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வந்து அந்த மாதிரி கேவலமான அயோக்கியத்தனமான காரியத்தை செஞ்ச உங்க கட்சிக்காரரை சிறையில் அடைச்சாங்க அந்த விஷயமாச்சு தெரியுமா தெரியாதா இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு வக்கு கிடையாது ஆனா பாருங்களேன் என்னென்னலாம் பேசுறாங்க பாருங்களேன் ஒருத்தவங்களை பார்த்து நாம கேள்வி கேட்கறோம்னா முதல்ல நம்மளுடைய முதுகுல எந்த அழுக்கும் இருக்க கூடாது நம்ம முதுகுலே ஊராப்பட்ட அழுக்கு இருக்குது அதெல்லாம் சுத்தம் பண்ணாம அதெல்லாம் எடுக்கிறதுக்கான வழியை பாக்காம ஊ முதுகப்பாரு உன் முதுகுல எவ்வளவு அழுகு இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சுட்டிக்காட்டி பேசுறீங்களே இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம் தெரியுமாக்கா இவங்க ஏன் தான் இப்படி தற்கொலைத்தனமா பேசி பொதுமக்கள் கிட்ட இப்படி அசிங்கப்படுறாங்களோ சத்தியமா தெரியலங்க சோ அழகாங்க சின்னக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் நடக்கும் ஜாய்ஹிந்த் வந்தே மாதுரம் பாய்